மாநில அளவிலான நடைபெற்ற Handball போட்டியில் திண்டுக்கல் மாவட்ட அணி வெற்றி. திண்டுக்கல்லில் நடைபெற்ற மாநில அளவிலான Handball போட்டியில் வெற்றி பெற்ற திண்டுக்கல் மாவட்ட அணிக்கு ஜிடிஎன் கல்லூரியினுடைய தாளாளர் ரத்தினம் கோப்பையும் பரிசுகளும் வழங்கினார். தமிழ்நாடு Handball கழகத்துடன் இணையப்பெற்ற திண்டுக்கல் மாவட்ட Handball கழக ஜிடிஎன் கல்லூரி குழுமமும் இணைந்து மாநில அளவிலான தாஸ் நினைவு சுழற்கோப்பைக்கான மாவட்டங்களுக்கிடையான Handball போட்டி திண்டுக்கல் ஜிடிஎன் கலைக்கல்லூரியில் நடைபெற்றது. இப்போட்டியில் திண்டுக்கல், மதுரை, திருச்சி, விழுப்புரம், சென்னை, காஞ்சிபுரம், திருப்பூர், கோயமுத்தூர் உள்ளிட்ட 38 அணிகள் கலந்து கொண்டன. போட்டிகள் அனைத்தும் நாக் அவுட் முறையில் நடைபெற்றன. வெற்றி பெற்ற அணிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. இதில் இறுதிப் போட்டியில் திண்டுக்கல் அணியும் காஞ்சிபுரம் அணியும் விளையாடின. இதில் இறுதியாக திண்டுக்கல் அணி வெற்றி பெற்றது. அதனைத் தொடர்ந்து பரிசளிப்பு விழா திண்டுக்கல் ஜிடிஎன் கலைக்கல்லூரியினுடைய தாளாளர் டாக்டர் ரத்தினம் தலைமையில் நடைபெற்றது. பரிசளிப்பு விழாவிற்கு Handball சங்கத்தினுடைய மாநில தலைவர் துரை தலைமை தாங்கினார். விழாவிற்கு வருகை தந்த அனைவரையும் தமிழ்நாடு Handball சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் டாக்டர் ராஜசேகர் வரவேற்றார். சிறப்பு விருந்தினராக திரைப்பட நடிகர் போஸ் வெங்கட் கலந்து கொண்டார். மற்றும் திண்டுக்கல் எம்எஸ்பி பள்ளியினுடைய தாளாளர் முருகேசன், திண்டுக்கல் மாவட்ட கால்பந்து கழக செயலாளர் சண்முகம், எஸ்கேசி உரிமையாளர் சண்முகவேல், ஜிடிஎன் கல்லூரியினுடைய முதல்வர் சரவணன், இணைச் செயலாளர் துரைராஜ் பரிசளிப்பு விழாவில் கலந்து கொண்டனர். தொடர்ந்து வெற்றி பெற்ற திண்டுக்கல் அணிக்கு சுழற்கோப்பையும் ரூபாய் 20,000-மும் வழங்கப்பட்டன. இரண்டாம் இடம் பிடித்த காஞ்சிபுரம் அணிக்கு சுழற்கோப்பையும் ரொக்கப்பரிசாக ரூபாய் 15,000-மும் வழங்கப்பட்டன. மூன்றாம் இடம் பிடித்த மதுரை அணிக்கு ரூபாய் 10,000-மும் கோப்பையும் வழங்கப்பட்டன. நான்காம் இடம் பிடித்த கோவை அணிக்கு சுழற்கோப்பையும் ரூபாய் 7,000-மும் கல்லூரியின் சார்பாக தாளாளர் ரத்தினம் அவர்கள் வழங்கினார். அதனைத் தொடர்ந்து வெற்றி பெற்ற அணிகளுக்கு Handball சங்கத்தினுடைய மாநில தலைவர் துரை அவர்கள் வெற்றி பெற்ற அனைத்து அணிகளுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார்.